வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு கான்கிரீட் ஃபினிஷர், அதாவது கான்கிரீட் ஃபினிஷிங் ஒர்க் செய்வதற்கான ஒரு மேசனரி வேகன்சி வந்திருக்கின்றது. பர்னபி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது நேர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே மணித்தியாலத்துக்கு $34.62 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலையாக இருக்கின்றது. உடனடியாக இந்த வேலைக்கு நீங்கள் இணைந்து கொள்ளலாம். 4 வெற்றிடங்கள் இருக்கின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே ஃப்ரேம் ஒர்க்ஸ்களை செக் பண்ணுதல், granular base and steel reinforcement மெட்டீரியல்ஸை வந்து சரியான முறையில் இருக்கின்றதா என்று தரப்பரிசோதனை செய்தல், புதிதாக ஊற்றப்பட்ட சீமெந்தில் இருக்கின்ற வெற்றிடங்களை நிரப்பி கரைகளை அகற்றுதல், கங்கிரீட் இறுகுவதற்கு பவர் வைப்ரேட்டர்களை இயக்குதல், தரம் மற்றும் ஆழ விவர குறிப்புகளுக்கு ஏற்ப மேற்பரப்பு கங்கிரீட்டை சமன் செய்தல், உயரமான இடங்களிலும் சாரக்கட்டுகளிலும் ஊஞ்சல் மேடைகளிலும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆபத்தான வேலையாகத்தான் இது இருக்கும். கை மற்றும் பவர் கருவிகளை பயன்படுத்தி கங்கிரீட் மேற்பரப்புகளுக்கு விரும்பிய பூச்சுகளை நீங்கள் கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கும். அதே போல அப்ரண்டிஸ், அதாவது பயிற்சி பெற வருபவர்களுக்கு அறிவுறுத்தல்களை நீங்கள் வழங்க வேண்டி வரும். ஆங்கர் போல்ட், எஃகு தட்டுகள், கதவு நிலைகள் மற்றும் பிற சாதனங்களை நிறுவக்கூடியவராக இருக்க வேண்டும். மேற்பரப்புகளை கியூர் பண்ண சீலன்ஸ்களை பயன்படுத்தக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டும். வாட்டர் ப்ரூஃபிங் செய்யக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி வர மாதம் 4ஆம் தேதி. இதற்கு இமெயில் அட்ரஸ் எதுவுமே இல்லை, நேரடியாகத்தான் சென்று விண்ணப்பிக்க வேண்டும் நேர்களே. 6850 Antrim Avenue, Burnaby, British Columbia V5J 4M4 எனப்படுகின்ற அட்ரஸிற்கு காலை 10 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரை நீங்கள் நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேர்களே, அதில் நீங்க ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி அப்ளை பண்ணுங்க. அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் அதில் ஏற்றுக்கொள்ளப்படாது, மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் அது உங்களுடைய பிரைவேசியை நாங்கள் மதிப்பதன் காரணமாக. மீண்டும் ஒரு அடுத்த வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.